Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஏஆர் ஜெயகிருஷ்ணா, நியூமராலஜிஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட எண்கள் எது? இது உங்களுக்கு இதனால் தெரியாமல் போச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ண போகிறீங்க. உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு லக்கி நம்பர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அந்த லக்கி நம்பர் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது என்ன சார் லக்கி நம்பர்? உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் டுவெல் அப்படின்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டுவெல், இன்னொருத்தரது டுவெண்ட்டி டூ, இன்னொருத்தரது எயிட்டீன். இப்படி வேறுபட்ட பிறந்த தேதிகளை உடையவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட எண் மாறுபடும். ஒவ்வொரு தேதிக்கும் ஒவ்வொரு விதமான லக்கான நம்பர்ஸ் இருக்குது. As per the numerology, numerology இப்படி இருக்குது. அதை நம்ம எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அந்த லக்கான நம்பரை பல விஷயங்களுக்கு பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இப்போ ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த லக்கான நம்பர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒன்றுலேருந்து முப்பத்தி ஓரு தேதிகளில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட எண்கள், வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட எண்கள் எது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஒன்றாம் தேதி ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற அற்புதமான எண் அப்படின்னா பேசிக்கலாக ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஒன்று அப்படின்றது லக்கான நம்பர் தான். ஒன்று அப்படின்னா ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி நாலு இப்படி இப்படி ஒன்றா ஒன் ஒன்றா அப்படியே கூட்டிகிட்டே வரக்கூடிய நம்பர் தான். ஸோ டூ டிஜிட்டை கூட்டினா ஒன்று வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே நம்மளுடைய லைஃப்பில் நல்ல ஒரு எனர்ஜியையும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் நமக்கு எல்லா விஷயத்துலையுமே ஒரு லக்கையும் கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கும். ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளை பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றாம் நம்பர் லக்காக இருக்கும். அடுத்தது ஒன்றுக்கு அடுத்தது அவங்களுக்கு ஃபேவரபுளான நம்பர், பட் லைஃப்லேயே ஒரு இந்த இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லக்காக இருக்கும். அந்த நம்பர் என்ன அப்படின்னா நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று தேதி இல்லை முப்பத்தொன்னாம் நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர் நாலு டூ டிஜிட்டை கூட்டினா நாலாம் நம்பர் வரக்கூடிய எல்லா நம்பரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸை கொடுக்கும். ஆனால் இந்த நம்பரில் நீங்கள் பெயர் மட்டும் வைக்கக்கூடாது. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். சரி, அடுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். இதே மாதிரி கால்குலேஷன் பண்ணிங்க. டூ டிஜிட்டை கூட்டினாலும் அஞ்சு வரணும். ஓகேங்களா? ஸோ அஞ்சு அஞ்சுனா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வரும். ஆறு அடுத்தது ஆறு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று இப்படி நம்ம டூ டிஜிட்டை கூட்டினா இப்படி வரும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பராக வரும்.
ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு லக்க கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஆறு நாலாம் நம்பர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையை மாற்றுகின்ற அற்புதமான எண்கள் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஆறு நாலாம் நம்பர். ஆனால் நாலாம் நம்பரில் நம் நம்மளுடைய பெயரை அதிர்ஷ்ட பெயரை வைக்கக்கூடாது. அது சில நேரத்தில் சிக்கலை கொடுக்கும். என் ராகுவின் ஆதிக்கத்தில் பெயர் வைக்கும் பொழுது பலவிதமான சிக்கல்கள் உருவாக்கும். அதனால் வந்து பெயர் மட்டும் வைக்கக்கூடாது, மற்ற விஷயங்கள் தேதிகள் மற்ற விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் வாகன எண்களும் வைக்கக்கூடாது. வாகன எண், வீட்டு எண் இதெல்லாம் நம்ம முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஆனாலும் இந்த தேதி வகையில் வரும்பொழுது மிக சிறப்பாக இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, ஸோ நாலாம் நம்பரில் இருக்கிற எல்லா எல்லா தேதிகளும் அவங்களுக்கு ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம ஒன்றாம் தேதியில் பிறந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்றது இதுதான். சார் இதை வச்சா நான் உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் பேரை வைக்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணணும். அதை நீங்கள் மறந்துடவே கூடாது. உங்கள் பேர் வந்து நீங்கள் வைக்கும்போது வெறும் நம்பரை மட்டும் கால்குலேஷன் பண்ணால் பத்தாது. அதுக்கு கைரேகை பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், பல விஷயங்களை நீங்கள் ஆய்வு பண்ண வேண்டியது. நியூமராலஜி, நேமாலஜி, ப்ரொனாலஜி, ஆர்காலஜி, கிரஃபாலஜின்னு சொல்லி ஒன்பது விதமான ஆய்வுகளை ஆய்வு செஞ்சால் மட்டும்தான் அது சரியாக இருக்கும். நீங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி காணலாம். ஓகேங்களா? ஸோ ஆகவே இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.